அனைவருக்கும் வணக்கம். இது science with Anbu, medical student, University of Colombo. எங்களோட இந்த Science with Anpu என்ற யூடியூப் சேனலில் பிரதானமாக பௌதிகவியல் சம்மந்தமான வீடியோக்களையும் அதோட விஞ்ஞானம் சுகாதாரம் சம்மந்தமான வீடியோக்களையும் நாங்கள் பதிவு செய்து கொண்டு வரோம். அப்போ எங்களோட இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோஸுக்கு லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நினைச்சிங்களா இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட எங்களோட இந்த வீடியோக்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரணுமெண்டா எங்களோட இந்த Science with Anpu என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக்ஸ் இருந்தால் அதை கொமெண்ட்ஸ்லேயும் சொல்லிக்கொள்ளலாம். சரி, இப்போ நாங்கள் இந்த பௌதிகவியலின் அடிப்படையில் இருக்கிற trignometry, அதாவது திரிகோண கணிதம், அதுண்ட ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம் திரிகோண கணிதத்தின் அடிப்படைகளில். அதுண்ட அடுத்த தொடர்ச்சியாக நாங்கள் அது சம்மந்தமான graphs வரைவுகள் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம் இதில். அப்போ எங்களுக்கு தெரியும் ஒரு கிராஃப் கீறணுமென்று சொல்லி சொன்னால் என்னது, எக்ஸ் அச்சு ஒய் அச்சுன்னு சொல்லி இருக்கும். எக்ஸ் அச்சில் என்ன சேராமல் மாறக்கூடியது இருக்கும், இங்கே சேரா மாறி இண்டிபெண்டாக இருக்கும். இது ஒய் அச்சில் இதை சார்ந்து மாறக்கூடிய ஒரு சேர் மாறி, அதாவது டிபெண்ட் வேரியபிள் இருக்க போகிறார். அப்போ இதில் வேல்யூஸ் நாங்கள் எடுக்க போகிறோம். இதுக்கு என்னென்ன வேல்யூஸ் என்று சொல்லி 0.5, 1, 1.5 வந்து இந்த y ஆக்சிஸில் வேல்யூஸையும் இதில் இங்கே 45, 90 என்று சொல்லி டிகிரிஸ் பாகைகள் இருக்க போகுது. 180, 360 வரைக்கும் இருக்க போகுது. ஆகவே இதில் எங்களுக்கு இன்னொன்று தெரிஞ்சிருக்கணும். இப்போ கோணங்கள் 360 பாகை வரைக்கும் தானே ஒரு புள்ளியை சுற்றி இருக்கும். அப்போ பாருங்க, இதில் 0 என்று சொல்லி நான் தொடங்குறேன், 0 டிகிரி என்றா இப்படி வரைக்க இதில் 90 டிகிரி வந்துடும். ஒரு 90 டிகிரி, அடுத்த 90 டிகிரி இங்கே வருது, அது 180 ஒரு நேர்கோடு. திரும்ப சுற்றி கொண்டு இங்கே இன்னொரு 90 டிகிரி வந்தால் 270. திரும்ப இங்கே 0க்கு வரைக்க ஒரு ஃபுல்லாக சுற்றி கொண்டு வரைக்க 360 பாகை சுற்றி கொண்டு வர்றார். ஆகவே இந்த 4 இதை 90 90 சமனாக பிரிச்சிருக்கு. இது 4 கால்வட்டங்கள் என்று சொல்லிக்கொள்ளலாம். இது முதலாம் கால்வட்டத்தில் இருக்கிற sin, cos, tan மூன்றுண்ட பெறுமதிகளும் ப்ளஸில் தான் வரும். அடுத்த இதுக்கு sin மட்டும் ப்ளஸில் இருக்கும், இந்த மூன்றாம் கால்வட்டத்தில் tan மட்டும் ப்ளஸில் இருக்கும், இதில் cos மட்டும் ப்ளஸில் இருக்கும் நான்காம் கால்வட்டத்தில். ஆகவே இதில் cos மைனஸில் இருக்க போகுது, இதில் சைனும் கொஸும் மைனஸில் இருக்க போகுது, இதில் டேனும் மைனஸ், இதில் சைனும் டேனும் மைனஸில் இருக்க போகுது. சரி, இப்போ நாங்கள் சைனுக்கு கிராஃப் கீறுறோம்னு சொல்லலாம். சைன் கிராஃப் எப்படி வருமென்று சொல்லி பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியும் ஒரு கிராஃபும், கொசுக்கு இன்னொரு கிராஃபும் டேனுக்கு இன்னொரு கிராஃபும் பார்க்க போகிறோம். சரி, அப்போ வரைவு கீறுறதுக்கு எங்களுக்கு இந்த பேசிக்ஸ் பார்த்துட்டோம். சரி, அடுத்தது அதுகளின் வேல்யூஸ் தெரியணும். இப்போ ப்ளஸ்ஸோ மைனஸோன்னு சொல்லி இதில் வச்சு பார்த்துட்டோம். அடுத்தது அதுண்ட table வேல்யூஸ் இருக்கணும். அப்போ பார்த்தீங்களா எங்களுக்கு இதில் பாருங்க, சைனுக்கு என்ன வேல்யூ கொசுக்கு என்ன வேல்யூன்னு பார்க்க போகிறோம். சைன், கொஸ், tan இது மூன்றுக்கும் என்னென்ன வேல்யூஸ் என்று சொல்லி பார்க்க போகிறோம். 0, 30 பாகை, 45 பாகை, 60 பாகை, 90 பாகை வரைக்கும் பார்க்க போகிறோம். சரி, அப்போ சைன் 0 0, சைன் 30 அரை, சைன் 45 1/√2, சைன் 60 √3/2, சைன் 90 1. இனி கொசுக்கு இதை பார்த்தோம்னு சொன்னால் 90 மைனஸ் தீட்டா, அதாவது அதுதான் 90ல இருந்து கழிக்கிறது என்ன கொசுக்கு சமனாக இருக்க போகுது. ஆகவே சைன் 30 அரைன்னு சொல்லி சொன்னால் அதை 90ல இருந்து கழிச்சா கொஸ் 60 பாக இதே பெறுமதியாக இருக்க போகுது. அப்போ 90ல் 90 கழிச்சா 0. ஆகவே கொசுக்கு 90, சைனுக்கு 90 ஒண்டண்டா கொசுக்கு ஒப்போசிட்டாக மாறி வர போகுது, ஒண்டா இருக்க போகிறார். கொஸ் 0 1, கொஸ் 90 இந்த பூஜ்ஜியமாக வரப்போகுது. 60 30 பெறுமதி எடுக்க போகுது, √3/2, இது 1/√2. 60க்கு 90 மைனஸ் தீட்டா தானே, ஆகவே சைன் 30 பெறுமதி அரைய எடுக்க போகிறார். சரி, இதுதான் இந்த கொசுன்ற பெறுமதிகள். இதில் tan 0 0 இது எங்களோட படித்திறனில் பார்த்துருப்போம். tan 90 எவ்வளவு?
இதை இப்போ டேனை இன்னொரு விதமாக எழுதி கொள்ளலாம். Tan தீட்டான்றது sin theta over cos தீட்டான்னு சொல்லி எழுதி கொள்ளலாம். ஆகவே சைனை கொஸ்ஸால் பிரித்து பிரித்து எழுத போகிறோம். பாருங்க, பூஜ்ஜியத்தை ஒன்றால் பிரித்தா பூஜ்ஜியம். இது tan 30 என்றா sin 30யை cos 30யால் பிரிக்க போகிறோம். ஆகவே 1/√3. இது வெட்டுப்பட்டா 1. அதாவது tan 45 1ன்னு தெரியும். எங்களோட கிராஃபில் 45 பாயில் போயிருக்க நாங்கள் படித்திறன் 1 வர்றது. அடுத்த இதுக்கு பிரித்தோம்னு சொல்லி சொன்னால் √3. இது ஒண்டா பூஜ்ஜியத்தால் பிரித்தா இன்ஃபினிட்டி. அதாவது ஒரு கிராஃபில் இப்போ தெரியும், இப்போ இப்படி கிடையா போச்சுதண்டா கிராஃப் படித்திறன் பூஜ்ஜியம், அதாவது tan 0 0. Tan 45 பாக இப்படி வந்தால் படித்திறன் 1 வாரது. இப்படி நேர சங்குத்தா போகுதுண்டா அது முடிவிலி மேலே இன்ஃபினிட்டி என்று சொல்லி சொல்லுவோம். அப்போ இதுதான் எங்களோட கிராஃபுகளுக்கான வேல்யூஸ். ஆகவே இதை வச்சுக்கொண்டு sin cos டேனுக்கான graphs எப்படி வரப்போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். அப்போ பாருங்க, இதில் இதை சின்னனா இதில் மார்க் பண்ணி வைக்கிறேன். இதில் முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது, நாலாவது கால்வட்டங்கள் இதில் ஓல் எல்லாமே ப்ளஸில் இருக்க போகுது. இதில் sin ப்ளஸ், இதில் tan plus, இதில் cos மட்டும் ப்ளஸ். சரி, இப்போ எங்களோட கிராஃபை பார்ப்போம். இது என்னது? Y அச்சு. இதில் நாங்கள் வேல்யூஸை வைக்கிறோம். இது எங்களோட எக்ஸ் அச்சு. இதில் பாகை எத்தனை டிகிரி என்று சொல்லி வரப்போகுது. இதில் பாருங்க, இது 0.5, இது 1, மேக்சிமம் 1 தானே வரப்போகுது. ஆகவே இதுதான் எங்களோட கிராஃப். இதில் பாருங்க, 90 இடத்துல 90, 180, 270, அங்கால 360 வரைக்கும் கிராஃப் போக போகுது. 270 பிறகு அங்கால 360 வரைக்கும் கிராஃப் போக போகுது. அதாவது இதில் எங்கள் 2 pi r தானே 360 பாக. ஆகவே இதை ரேடியனில் சொன்னால் 360 பாக ஆறால் பிரித்தா 2 பைன்றது, இதை 2 பைன்னு குறித்து கொள்ளலாம். இது பை என்று வரும். இது என்ன? Pi by 2.
இது 3 pi by 2 சொல்லி வரப்போகுது. இப்படி ரேடியனில் பார்த்தா இப்படி வேல்யூஸ் வரும் இந்த பாகைகளுக்கு. சரி, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இது இந்த புள்ளிகள் எங்கே வரப்போகுதுன்னு பார்ப்போம். அப்போ முதலாவது சைன் வலை கீறுவோம். அப்போ சைன் 0 0. அப்போ இதில் பூஜ்ஜியத்துக்கு வர்ற முதலாவது புள்ளி இதில் இருக்குது. அடுத்த சைன் 30, இதை 90ண்டா அதை சரியாக இப்படி பிரிக்கிறேன். இதில் 45 வருவார், 30 45 60. சரி, இதில் 30 பாகைக்கு எங்கே அரை, அதாவது 0.5 இவர் தான், அதாவது அரைவாசிக்கு போயிட்டார் கிராஃப். அடுத்த 45க்கு 1/√2. அப்போ 1/√2 கீழையும் மேலேயும் √2ஆல் பெருக்கலாம். பெருக்கினா என்னண்டு வரப்போகுது, √2/2 அண்டு வரும். இவர் 1.4க்கு கிட்ட வேறு வேற அங்கால, அதை ரெண்டால் பிரித்தா 0.7 அண்டு வரப்போகுது. அப்போ இதில் 45க்கு கொஞ்சம் மேலே வரும், இதில் 0.7க்கு கிட்ட இருக்க போகிறார். அடுத்தது √3/2, √3க்கு 1.7, அதை ரெண்டால் பிரித்தா 0.85 அங்கால அப்படி வரப்போகுது. ஆகவே இதில் 60 பாகைக்கு இன்னும் கொஞ்சம் மேலே. ஆகவே 90 டிகிரிக்கு எங்கே போக போகிறார், இதில் ஒன்றை மீட் பண்ண போகிறார் இது. அடுத்தது இனி இந்தளவு வேல்யூஸும் அங்கால போக போக குறைஞ்சு கொண்டு போய் 180 வரைக்கும் இதில் 0வாக வந்துடுவார். அதாவது நான் சொன்னேன் இல்லை, இதில் முதலாம் கால் வட்டம் ஃபுல்லாக பாசிட்டிவ் வேல்யூஸ் சைனுக்கு எல்லாத்துக்குமே வரும் ஆல். அடுத்த ரெண்டாம் கால் வட்டம் சைன் மட்டும்தான் பாசிட்டிவில் வரப்போகுது. மூன்றாம் கால் வட்டம் சைன் நெகட்டிவ், நாலாம் கால் வட்டமும் சைன் நெகட்டிவ். ஏன் இதில் tan மட்டும், இதில் cos மட்டும். ஆகவே இதுலேயும் இதுலேயும் சைன் நெகட்டிவ். அப்போ பாருங்க, இதில் முதல்லையே படபடண்டு இந்த கிராஃப் வெளிக்கிட்டு இங்கே வந்துட்டு 30 வாகையில் இருக்கையே இது இந்த அரைவாசி வேல்யூ 0.5 ஹாஃபுக்கு வந்துட்டார். இனி இங்கால சின்ன சின்னனாக தான் கூட போகிறார். இப்படி வளைஞ்சு இதோட இப்படி பெண்ட் பண்ணி இங்கே 0 வர போகிறார். இனி இங்கால -1 தான் வரப்போகுது 270இல். பிறகு 360இல் திரும்ப 0க்கு வரப்போகிறார். ஆகவே இது சைன் கிராஃப். இப்படி ஒரு இந்த ஷேப்பில் தான் சைன் கிராஃப் போக போகுது. அடுத்தது இதுக்கு கொஸ் கிராஃப் எப்படி வரப்போகுது பாருங்க. கொஸ் 0 1. ஆகவே முதலாவது புள்ளியே இங்கே 1ல் தொடங்க போகிறார். அடுத்தது √3/2. ஆகவே இந்த 85க்கு கிட்ட வரப்போகிறார் இதில். அடுத்த இது ரெண்டுக்கும் கொமனான புள்ளி, அதாவது இங்கே 45 பாக ரெண்டு பேருக்குமே 1/√2 தான் வரப்போகிறார். ஆகவே இது 0.7க்கு கிட்ட இருக்கும். அடுத்த இங்கே 60 டிகிரி இவர் இங்கே ஹாஃப். அடுத்தது இங்கே cos 90 0, அதாவது இப்படி வந்துடுவார். முதல் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி பிறகு படபடண்டு விழுந்துடுவார். அடுத்தது எங்கே போக போகுது இந்த கிராஃப்? அப்படியே எங்கே 180 வரைக்கும் -1ல் வந்து நிற்க போகிறார். பிறகு 270க்கு திரும்ப பூஜ்ஜியத்துக்கு வரும். பிறகு 360ல் வரைக்கும் திரும்ப 1ல் வந்து முடிய போகுது. அப்போ இந்த கிராஃபை பார்க்க எப்படி இருக்குது உங்களுக்கு? இப்படி அந்த முன்னுக்கு போட்டால் ஒரு 90 டிகிரி அந்த சைன் கிராஃப் தள்ளி வந்திருக்கிற மாதிரி இருக்குது. ஆகவே இது இந்த ஃபேஸ்ன்றது இவர் சைன் வலையை விட கொஞ்சம் முன்னுக்கு நிற்கிறார். ஒரு எவ்வளவு 90 பாக, அதாவது π/2ன்ற ஒரு அவத்த வித்தியாசம் இவர் ரெண்டு பேருக்கும் இருக்க போது. ஆகவே இவர் அப்படி இங்கே இருந்து தொடங்கி இப்படி வாரார். ஆனால் இவர் இந்த ஷேப்பை பார்த்தா ரெண்டு ஷேப்பும் ஒரே இதுதான், இப்படியே போவினம் அங்கால கீறினம்னு சொல்லி சொன்னால் இப்படியே ஒரு 90 டிகிரி கேப்பில் போய்க்கொண்டே இருக்க போயினோம். இதுதான் சைனும் கொசும். இதில் நான் சொன்ன மாதிரி இந்த திரும்ப எங்கள் கொஸ் கிராஃப் இது நெகட்டிவ் கீழே வருது. இது மூன்றாம் கால்வட்டமும் கொஸ் நெகட்டிவ். பிறகு நாலாம் கால்வட்டம் தான் கொஸ் மேலே இதுக்கு பாசிட்டிவுக்கு வர்றார். ஆகவே நாங்கள் சொன்ன மாதிரி அது சரியாக வருது. முதலாவதுல எல்லாம் பாசிட்டிவ், முதலாவது நாலாவதும் தான் இந்த கொசுக்கு பாசிட்டிவில் இருக்கிறார். ரெண்டாவது மூன்றாவதும் கீழே நிற்கிறார். ஆனால் சைனுக்கு 1 2 மேலே நிற்பார், 3 4 கீழே வர்றார், இப்படி நெகட்டிவ். அடுத்த டேனுக்கு பார்த்தீங்களா எப்படி கிராஃப் பெறப்போகுதுண்டா, அங்கே இதில் 90 என்று வச்சா இதில் 45 வரும். இதில் 1 எடுக்கிறேன், இது 0, இதில் 180. சரி, அப்போ பாருங்க tan 0 0, இங்கே tan 90 இங்கே இன்ஃபினிட்டிக்கு போக போகிறார். அதாவது இவ்விடத்துல இன்ஃபினிட்டிக்கு போயிடுவார் கிராஃப். இங்கே tan 45 எங்கே வரப்போகுது? 1 இதில் வாரார். எங்கே இதுக்கு முன்னுக்கு tan 30 √3/2, சாரி 1/√3, இதுக்கு √3 வரப்போகுது. 1.7 கிட்ட வரப்போகிறார். இங்கே 60 பாகைக்கு இதுலேயும் இவருக்கு கொஞ்சம் கீழே நிற்க போகிறார் இங்கே. அப்போ இந்த கிராஃப் எப்படி வரப்போகுதுன்னு சொல்லி சொன்னால் இப்படி வரும். ஒன்று, அதாவது முதலாம் கால்வட்டம் எல்லாமே பாசிட்டிவ், டேனும் பாசிட்டிவ். ரெண்டாம் கால்வட்டம் tan negative, மூன்றாம் கால்வட்டம் tan positive, நான்காம் கால்வட்டம் tan negative. அப்போ இந்த கிராஃப் எப்படி வரப்போகுதுன்னு சொல்லி சொன்னால் ஒரு 90 இல்லை. அப்போ அடுத்தவருக்கு இதில் நெகட்டிவ்ல தான் வரப்போகுது, இன்ஃபினிட்டி இப்படி வருவார். இங்கே ரெண்டாம் கால்வட்டம் நெகட்டிவ், மூன்றாம் கால்வட்டம் அங்கே 180லேருந்து 270 வரைக்கும் திரும்ப பாசிட்டிவில் போய் அங்கே இன்ஃபினிட்டி ஆக போகிறார். திரும்ப நான்காம் கால்வட்டம் அதாவது 360 பாக வரைக்கும் என்ன செய்ய போகிறார், திரும்ப இவர் டேன்ன்றது நெகட்டிவ்ல இருக்க போகிறார். அப்புறம் அங்கால திரும்ப முதலாங்கால் வட்டம் மாதிரி வரப்போகிறார். ஆகவே இப்படித்தான் இன்ஃபினிட்டியை நோக்கின கிராஃபுகளாக இருக்கும், விட்டு விட்டு வரப்போயினோம். கீழேயும் மேலேயும் ரெண்டு பக்கமும் இன்ஃபினிட்டி வரதால முதலாங்கால் வட்டம் பாசிட்டிவ், ரெண்டாவது நெகட்டிவ், மூன்றாவது tan மட்டும் பாசிட்டிவ்ன்றபடியாக அவர் பாசிட்டிவ், நாலாவது திரும்ப நெகட்டிவ்ல இருக்கிறார். இதுதான் sin cos டேனுக்குரிய கிராஃபுகள். நன்றி.